Hi, welcome to Simple Cooking. இன்னைக்கு வந்து டிராகன் ஃப்ரூட், mango, அதுக்கப்புறம் மாதுளை, இதெல்லாம் வச்சு நம்ம அப்படியே அரிஞ்சு ஃப்ரூட் சாலட் மாதிரி செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து எது அரையலாம்? ஓகே, நான் ஃபஸ்ட்டு வந்து டிராகன் ஃப்ரூட் எடுக்கிறேன். So yummy. ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரூட் கட் பண்ணுற வீடியோ போட்டு, அதனால தான் சரி இன்றைக்கி ஃப்ரூட் கட் பண்ணுற வீடியோ போடலாம் அப்படின்ட்டு. அவ்வளோதான், ரொம்ப சுத்தமாக எடுத்துட்டோம். நம்மளுடைய டிராகன் ஃப்ரூட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம mango அரிய போகிறோம்.
இந்த mango ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. mango டேஸ்ட் தான். mango அரிஞ்சிட்டோம். அடுத்து மாதுளை. தினைக்கும் இந்த மாதிரி ஒரு ஃப்ரூட் சாப்பிட்றனால நமக்கு நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவு நம்ம ஃப்ரூட்ஸை வந்து வாயிலே மென்று சாப்பிட்டா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு சுத்தமாக டைமே கிடையாது யாருக்கும். முடிஞ்சளவு கிடைக்கிற டைமில் கொஞ்சம் மென்று சாப்பிட்டா அதனுடைய அந்த ஃப்ரூட்ஸோடைய பலன் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு கிடைக்கும். மோஸ்ட்லி நாங்களும் இப்போல்லாம் ஜூஸ் தான் குடிக்கிறோம். சரி ஓகே இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரூட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃப்ரூட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்லாம் சொல்லிட்டு பிரித்தேன்.
இது என்னுடைய ஹஸ்பண்ட்காக நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். கூட சேர்ந்து நானும் சாப்பிட போகிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய ஃப்ரூட் சாலட் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.